இன்றைக்கு ஏகாதசி விரதம். விரதங்கள் அப்படின்னு சொன்னாலே அதில் மிக விசேஷமாக அதிகமான மகத்துவம் கொண்ட முதல் இடத்தை தரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மகத்தான மகத்துவமான விரதம்னு சொல்லக்கூடியது ஏகாதசி விரதம். வேறு எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் இது போல் மாதந்தோறும் வரக்கூடிய விரதங்களில் அன்றைய நாளோடு அந்த விரதம் பூர்த்தி ஆகிடும். அன்றைய நாள் இரவில் அந்த விரதம் வந்து பூர்த்தி ஆகிடும். அல்லது அன்றைக்கு ஒரு நாள் உபவாசம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அதனுடைய விதிகளானது இருக்கும். ஆனால் ஏகாதசின்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு ஏகாதசி விரதம் இருக்கணும்னு சொன்னால் நேற்றைக்கு இரவே அந்த விரதத்தை ஆரம்பிச்சிடணும். இன்று நாள் முழுக்க விரதம் இருந்து நாளை காலையில் தான் விரதத்தை பூர்த்தி பண்ணணும். ரெண்டாவது, அந்த விரதம் வந்து ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் பூர்த்தி பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு இந்த ஏகாதசியில் இருக்குது. ஏகாதசின்னு சொன்னாலே அதில் மிக விசேஷமானது உபவாசம், அதாவது நம்ம உண்ணாமல் இருக்கக்கூடிய உண்ணா நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சாப்பிடாமல் இருக்கிறத பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பத்துன்னு சொல்லக்கூடியது நம்மளால் அடக்க முடியாதது, அதிலிருந்து தப்பிக்க முடியாததுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பட்டியலிட்டிருக்காங்க. அதெல்லாம் கூட வந்து பறந்து போயிடும், பசிதான், மற்ற விஷயங்களை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து கோபம் அப்படின்னு சொல்லக்கூடியது கட்டுப்படுத்த முடியாதது இருக்கும். ஒருத்தருக்கு காமம்னு சொல்லக்கூடியது கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். இதையும் கூட கட்டுப்படுத்திடலாம், ஆனால் பசியை கட்டுப்படுத்த முடியாது, சாப்பிடாமல் இருக்க முடியாது. கோபம், அந்த கோபத்தினால தன்னுடைய வம்சமே அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லி உதாரணமாக துரியோதனனை சொல்லலாம். துரியோதனன் மாதிரி கோபப்படுறதுக்கு உலகத்தில் யாரும் ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். காமம், காமத்தினால தன்னுடைய வம்சமே அழிந்ததுன்னு சொன்னால் ராவணனை சொல்லலாம். லங்காசுரன், லங்கேசன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் காமத்தினால தன்னுடைய வம்சத்தையே வந்து இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஆனால் இதெல்லாம் கூட கட்டுப்படுத்திடலாம், பசியை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அந்த பசியை கட்டுப்படுத்தி சாப்பிடாமல் நான் இருப்பேன்னு சொல்லி ஹரியை நினைத்து விரதம் இருக்கக்கூடியது இந்த ஏகாதசியாக இருக்கிறது. அதனால் இதற்கு வந்து அதிகமான மகத்துவம். இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிடாமல் இருக்கிறது பெரிய விஷயம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும், அதையே கூட நம்ம செய்கிறோம், கடைப்பிடிக்கிறோம். இதை தாண்டி நம்முடைய மனதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. மிக உலகத்தில் மிக அதிகமாக வேகத்தில் பயணிக்கக்கூடியதுன்னு சொன்னால் அது வந்து இப்போ விடக்கூடிய ராக்கெட், செயற்கைக்கோள், இதெல்லாம் தாண்டி நம்முடைய மனசு அந்த ஒரு நொடி நேரத்தில் அந்த மனசு வந்து எங்கனாலும் பயணிச்சுட்டு வரும். நம்ம என்ன வேணாலும் நினைக்கலாம். அப்படிப்பட்ட வேகமாக செயல்படக்கூடிய மனதையும் கூட இந்த விரதமானது கட்டுப்படுத்தும். சாதாரணமான நாளில் வந்து நம்ம இது போல் சாப்பிடாமல் இருக்கலாம்னு முயற்சி பண்ணால் ரொம்ப கடினமாக இருக்கும். மனசும் கூட அலைப்பாயும், உடலும் ஒத்துக்கொள்ளாது. ஆனால் இது போல் விரத நாட்களில் நம்ம இந்த முயற்சியை செய்யும்போது அது வந்து நமக்கு வந்து முடியக்கூடியதாக இருக்கும். அப்படியாக மனதையும் கட்டுப்படுத்துறது, உடலையும் கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லக்கூடிய மகத்துவம் இந்த ஏகாதசியில் கிடைக்கும். இதை வந்து ஒவ்வொருவரும் அந்த பட்சந்தோறும் பதினைந்து நாளுக்கு ஒரு முறைன்றதை கடைபிடிச்சிட்டா நல்ல தீர்க்க ஆயுசு கிடைக்கும். அந்த ஆயுளோடு இருக்கிற வரைக்கும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அந்த ஆயுளோடு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும் காலம் வரைக்கும் நல்ல எண்ணங்களோடு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். பிறருக்கும் பிரயோஜனமாக இருக்கலாம்னு சொல்லக்கூடிய மகத்தான நிறைய பலன்கள் இந்த விரதத்தில் இருக்கிறது. யாராலெல்லாம் முடியுமோ அவர்கள் உண்ணாமல் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். யாராலெல்லாம் முடியாதோ, வயது அதிகமாக இருக்குது, ஏதோ ஒரு நோய் இருக்கிறது, அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அப்புறம் குழந்தைகள், அப்புறம் வயோதிகள் வயோதிகர்கள், அப்புறம் கர்ப்பஸ்திரீகள், இவங்கெல்லாம் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நாளில் அவங்க வந்து விஷ்ணுவை வழிபட்டால் போதுமானது. முடிந்தால் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம், அல்லது இல்லத்திலேயே வழிபட்டாலும் கூட போதுமானது. ஏகாதசி விரத பலனை பெற்றுவிடலாம்.